இந்த அருமையான திருச்சபையை என் ஆண்டவர் அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சிறப்பு விழாவிற்கு எல்லாரையும் அழைப்பதற்கு முன்னாலே உம்மை நாங்கள் அழைத்திருக்கிறோம். ஆவியானவர் எங்கள் நடுவிலே இருக்கிறீர். மகிமை, மகிமை, உம்முடைய வல்லமை எவ்வளவு பெரியது ஆண்டவரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த ஐம்பது ஆண்டுகளாய் நீ நடத்தி வந்த பாதைகளை நாங்கள் திரும்பி பார்த்து மனதார உமக்கு கோடி கோடியாய் நன்றி செலுத்துகிறோம் ஆவியானவரே. Praise the Lord. Praise the Lord.
சந்தோஷம். கடவுள் அவர்கள்
இப்படிப்பட்ட நேரத்தில் என்கிட்ட தப்பி பொன்விழா புத்தகத்துல தான் எங்க காண சார்லஸ்.
ஆஹ் நான் சிறுமியா இருக்கிற பிராயத்திலிருந்தே எனக்கு ஐயாவை நன்றாக தெரியும். ஆஹ் அவர்களை பார்ப்பதும் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்பதற்கும் ஆஹ் உற்சாகமாய் நம்மளை ஆஹ் ஆண்டவருக்குள் வழிநடத்திய அவர்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இன்னும் நம்மளுடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையில் அவர்கள் ஆஹ் ஆற்றிய பணிகள் மிகவும் பெரியது. குறிப்பாக ஆஹ் அவர்கள் சொன்னது போல இந்த கல்கத்தா ஆஹ் பேராயமாக இப்போது இருக்கிறது. ஆஹ் அந்த ஆரம்ப கால ஊழியத்தில் ஆண்டவர் அவர்களை பயன்படுத்தியிருந்தார். அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். அது மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கிற ஆஹ், கரூர் ஏரியா சேர்மன் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கிற முன்னாள் போதகர்கள், நம்மளுடைய திருச்சபையை சார்ந்த மூத்த போதகர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. என்னோட பெரிய வாஞ்சை என்னன்னா, ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை நீங்க அனுசரிக்கும் போது ஒரு கிளை திருச்சபையை கண்டிப்பாக பிரதிஷ்டை செய்து முடித்து அப்புறம் ஒரு ஆண்டு விழாவை அனுசரிக்க தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. அது உஷ்ணம் அதுல இருந்தது. அப்போ ஒரு நிமிஷம் எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது, நம்ம கரண்ட்டை தொட்டோமே இப்போ அப்படின்னு எனக்கு அந்த எண்ணம் வந்தது. ஆனா அந்த தூக்க கலக்கத்துல லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்து படுத்துட்டேன். அடுத்த நாள் எலக்ட்ரிஷியன் வந்து அந்த அந்த சாக்கெட் உருகி அந்த பிளக் பாயிண்ட் அந்த சாக்கெட்டோட என்ன பண்ணிருக்கு, கீழே விழுந்துருக்கு. பக்கத்துல லைட்டு போட்டு பார்த்து பார்த்தா எனக்கு அது தெரிஞ்சது. அப்போ நம்ம என்ன தொட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நே-
பொன்ராணி அண்ட் ஃபேமிலி.
துறையின் தலைவி எங்கள் ஆயரம்மா பியூலா அவர்களை வரவேற்கிறோம். அம்மாவை வரவேற்கிறோம்.
தியாகராஜன் சாருடைய
ஆசீர்வதிங்க.
E C I திருச்சபை.
குடும்பத்தார் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயந்திருக்கிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய கர்த்தரால் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் நம் அனைவரும் கூட இன்றும் என்றும் சதா காலமும் நிலைத்திருப்பதாக. ஆமென். கண்டிப்பாக நம்மளுடைய கோயில் பதாகை திருச்சபையில் ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டது போல இந்தியாவிலும் எல் அனைத்து மாநிலங்களிலும் ஆண்டவரை நேசிக்கக்கூடிய அரசாங்கம் அமையும். ஆண்டவர் நாம மகிமைக்காக கிறிஸ்துவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்பதை நான் உறுதியாக விசுவாசிக்கிறேன். God bless you all.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.